இன்னைக்கு உள்ள வாலிபர்களோட முகத்துல மாஷா அல்லாஹ் அவ்வளோ சிரிப்பு இருக்கு, அவ்வளோ சந்தோஷங்கள் இருக்கு, அவ்வளோ நிம்மதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அந்த வாலிபனோட முகத்துல தாடி இல்லை. ஏன்னா அவர் தாடியை வெறுக்கிறார். என்னைக்குமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க, நீங்க தாடிய வெறுத்தீங்கன்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அப்பியரன்ஸை வெறுத்த மாதிரி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வச்சிருந்தாங்க, தாடி வளர்க்க சொன்னாங்க. நீங்க தாடியை வெறுக்கிறீங்கன்னா நீங்க யாரை வெறுக்கிறீங்க, யாரோட தோற்றத்தை வெறுக்கிறீங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. தாடி ஒரு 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 மென் அப்படின்னா தாடி இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வளர்க்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பசங்க கிளீன் ஷேவ் அடிக்கிறதும், இந்த இப்படி வலிச்சுட்டு இங்க வைக்கிறதும், இதை பெற்றோர்கள் ஆதரிக்கிறதும் தப்பு, ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. என்ன இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு வலி, அவ்வளவு வலியும் இருக்கு நமக்குள்ள. இன்னைக்கு வாலிபர்கள் இப்படி இருக்கிறாங்கங்கிற ஒரு வலி எல்லாருக்குமே இருக்கு. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தாலே தவிர. எனவே இன்ஷா அல்லாஹ் தாடியை வளர விடுங்க. அதுல என்னங்க உங்களுக்கு அசிங்கம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை செய்யறதுக்கு நம்மளுக்கு என்ன அவ்வளவு ஒரு கேவலம்? அப்படி இருக்கக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி தாடி வளர விடுவது கட்டாயம். எனவே இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.